الحمد لله والصلاة والسلام على سيد الأنبياء وأشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சத்திய சஹாபாக்களில் சரித்திரத்தில் சாதனை படைத்த, சரித்திரத்தில் இடம்பெற்ற, ஆன்மீக வழியிலும் பற்றற்ற வாழ்க்கையுமாக வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் என் உம்மத்தினுடைய ஈசாவை போன்று என்று பெருமானாரின் நபித்துவ நாவினால் புகழாரம் சூட்டப்பட்ட அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வாழ்விலிருந்து சில பகுதிகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். அபூதர் அல் கிஃபாரி அவர்கள் மக்காவிற்கும் மதீனாவிற்கும் மத்தியில் உள்ள ஒரு பிரதேசத்தில் வாழ்ந்த கிஃபாரி கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். அபூதர் அல் கிஃபாரி அவர்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்பு உருவ வழிபாடுகளிலோ சூரிய நமஸ்காரமோ நெருப்பை வணங்குவரோ ஆகவோ இல்லை. ஆக இவைகளெல்லாம் தெய்வமாக இருக்க முடியாது என்று அவர் நம்பினார். இது அவரை பற்றி உண்டான ஒரு நல்ல செய்தி. மற்றொரு செய்தி, இந்த கிஃபாரி கோத்திரத்தார்களுடைய குலத்தொழில் என்னவென்றால் வழிப்பறி கொள்ளை. இரவு நேரங்களில் வணிகம் செய்யக்கூடிய கூட்டத்தார்களை மறித்து அவர்களிடமிருந்து பொய்களை பொருள்களை கைப்பற்றுவார்கள். மற்றவர்களெல்லாம் இரவில் கைப்பற்றுவார்கள் என்றால் அபூதர் அல் கிஃபாரி அவர்கள் பகலிலே சென்று வழிப்பறி செய்வார்கள். பகலில் செய்வதற்கு மிக துணிவு வேண்டும். ஆக துணிவு மிக்கவர். இது அவரை பற்றி உண்டான பழைய செய்தி. இந்த சமயத்தில் தான் மக்காவில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை எடுத்துரைத்த நேரம், ஏக இறை கொள்கைகளை அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அதை பற்றி இவர்கள் அபூதர் கிஃபாரி அவர்களுக்கும் செய்தி வருகிறது. எனவே இவர் தாங்கள் செல்லாமல் தன்னுடைய சகோதரரை அனுப்பி வைத்து அதை பற்றி விசாரித்து வருமாறு, அவரை பற்றி தெரிந்து வருமாறு தன்னுடைய சகோதரரை அனுப்பி வைக்கின்றார். சகோதரர் சென்று மக்காவிற்கு சென்று அங்கே விசாரித்து நபியை பற்றி தெரிந்து கொண்டு செய்திகளை சேகரித்து கொண்டு தன்னுடைய சகோதரனிடம் வந்து சொல்கின்றார். அவர் சொல்லக்கூடிய வார்த்தை நற்குணத்தினுடைய அடையாளமாக அவர் இருக்கின்றார் என்று எல்லா நற்குணங்களையும் அவருடைய சகோதரர் அபூதர் கிஃபாரி அவரிடம் சொல்கின்றார். ஏக இறை கொள்கை என்பதையும் பற்றி சொன்னவுடன் அபூதர் கிஃபாரி அவர்கள் மக்காவை நோக்கி புறப்படுகின்றார்கள். மக்காவில் இவருக்கு யாரையும் தெரியாது. எனவே மக்காவில் இவர்கள் ஒரு வீதியில் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். சின்ன ஊர் தான், யாராவது புது ஆள் வந்தால் இவங்க வேற வேற ஊருக்காரங்கன்னு தெரிஞ்சிடும். எனவே ஒரு நாள் பார்த்தார்கள். மறுதடவை பார்க்கும் பொழுது அவர்களை தன் வீட்டிற்கு விருந்தாளியாக அழைத்து சென்றார். இது அரபுகளுடைய பழக்கம். யாராவது வெளியூர்காரர்கள் வந்தால் வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்லி அழைத்து கொண்டு போவார்கள். இவர்களும் அவரிடம் எதற்கு வந்தாய் என்று கேட்கவில்லை, அவர்களும் தான் இதற்கு வந்தேன் என்று சொல்லவும் இல்லை. ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் ஆயிடுச்சு. நீங்க என்ன வேலையா வந்தீங்க, வேலை முடிஞ்சிடுச்சான்னு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டால் விருந்தாளியை விரட்டுற மாதிரி ஆயிரும். அதனால் அவர்கள் கேட்கவில்லை. அபூதர் கிஃபாரி அவர்களே விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கின்றார். விஷயத்தை சொல்லவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் நேர, அப்பமெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக அர்க்கம் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டில் இருக்கிறாங்க, ரகசியமா இருக்கிறாங்க. எனவே அவர்களை ரகசியமாக அழைத்து சென்று, நான் முன்னால் போவேன், நீங்கள் பின்னாடி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணுங்கிற மாதிரி தான் அவங்க என்ன செய்கிறாங்க, கூட்டு போகிறாங்க. அபூதர் கிஃபாரி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போ நீங்கள் எங்கள் மக்காவில் இருக்க வேண்டாம், ஈமானை வெளிப்படுத்தும் பகிரங்கமாக நீங்கள் வெளிப்படுத்திக்கிட வேண்டாம், நீங்கள் உங்கள் ஊரில் போய் இருங்க, பின்னாடி நான் என்ன செஞ்சுக்கிறேன், அழைத்து கொள்றேன். ஏன்னா இங்கே உள்ள முஸ்லீம்களே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அபூதர் கிஃபாரி அவர்கள் தன்னுடைய கூட்டத்தார்களுக்கு போய் அங்க ஏகத்துவத்தை உறக்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அடி என்றாலும் மரண அடி, மையத்தாக போகக்கூடிய அளவுக்கு அடியாக அபூதர் கிஃபாரி அவர்களை அவங்க கூட்டத்தார்களை அடிச்சு துவைச்சாங்க. அப்பாஸ் ரலி அல்லாஹ் தாலானு அவர்கள் அவங்க பல வேலையா அங்க அங்க போவாங்க. அவர்களும் இஸ்லாத்தை தழுவாத ஆர்கள் தான். ஆனால் இஸ்லாமும் பெருமானாரினுடைய பிரியமும் அவங்களுடைய உள்ளத்துல இருக்கு. எனவே அபூதர் கிஃபாரி அவர்களே அந்த கூட்டத்தாரிடம் வந்து, என்னப்பா அவருடைய பிடிச்ச கொள்கையை சொல்றாரு, உங்களுக்கு பிடிச்சா ஏற்றுக்கொள்ளுங்க, ஏன் அவர் போட்டு இப்படி அடிக்கிறீங்க என்று அவர்கள் அங்கிருந்து காப்பாத்தினாங்க. மறுநாளும் இதே மாதிரி சொல்லி மறுநாளும் அடி. இப்படி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி ஏகத்துவத்தை தன்னுடைய அபு கிஃபாரி கோட்டத்தார்கள் ஃபுல்லா இஸ்லாத்தை தழுவுற மாதிரி செஞ்சிட்டார். ஒரு தனி நபர் அத்தனை சித்திரவதைகளையும் தாங்கிக் கொண்டு தன்னுடைய கோத்திரத்தார்கள் அனைவரையும் இஸ்லாத்தில் அழைத்த ஒரே பெருமை கிஃபா அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது குறித்து பாராட்டினார்கள். எல்லாரும் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அபூதர் கிஃபாரி அவருடைய யார் ஒரு ஆள் ஏற்பாங்க, அவருடைய நல்ல விஷயங்களை சொல்வாங்க. இப்படி தன்னுடைய கூட்டத்தார்களை எல்லாம் அழைத்து கொண்டு இஸ்லாத்தை தழுவினார்கள் அந்த கிஃபாரி கோத்திரத்தார்கள். தன்னுடைய பழைய தொழில்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, விட்டுட்டாங்க. நன்மையை அடைவதற்கு அபூதர் கிஃபாரி மாதிரி ஆர்வம் உள்ள வேற சஹாபி ரசூலுல்லாஹ் ஒன்னு சொல்லிட்டா போதும், உடனே அதை அமல் செய்வான். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, யா ரசூலல்லாஹ், நாங்களும் தொழுகிறோம், நாங்கள்லாம் ஏழைகள், வசதியானவர்களும் தொழுகிறாங்க, நாங்களும் ஓதுறோம், அவங்களும் ஓதுறாங்க, நாங்க தஸ்பீஹ் செய்யறோம், அவங்களும் தஸ்பீஹ் செய்யறாங்க. ஆனா அவர்கள் பணம் இருக்கிறது, எனவே ஏழைகளுக்கு தர்மம் செய்து நன்மைகள் அவர்கள் முந்தி விடுகிறார்கள், அதற்கு ஈக்குவலா நாங்கள் என்ன செய்வது என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நன்மையை அடையணுங்கிறாங்க. அவங்க தர்மம் செய்த நன்மையையும் நாங்க அடையணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே ஃபாத்திமா நாயகிக்கு கற்றுக் கொடுத்த அந்த சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு தடவை ஓதி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லுமாறு அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிருங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஏழைகளான சஹாபிகள் எல்லாம் அதை தெரிந்து கொண்டு அவங்க என்ன செய்யறாங்க, ஓத ஆரம்பித்தவுடன் வசதியான சஹாபிகள் இவங்களை சந்திச்சு கேட்கறாங்க, என்ன ஓதுறீங்க? இல்லை, நாங்க இந்த மாதிரி நீங்க தர்மம் செய்யறதுக்கு பதிலாக நாங்க இதை ஓதுறோம்னு அவங்களும் ஓத ஆரம்பிச்சாங்க.
அந்த சஹாபிகளும் அந்த தஸ்பீ ஓதுன உடனே இப்ப நன்மையில இந்த தஸ்பீ நன்மையிலையும் அவர்கள் பங்கு பெற்றார்கள். அப்புறம் அபூதர் கிஃபாரி அவர்கள், யா ரசூலல்லாஹ், அவங்களும் அது ஓதுறாங்க, எங்களுக்கு நன்மையில முந்த முடியலையே என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்தவாறு, ذَلِكَ ஃபதுலுல்லாஹி யுத்தி மன் யஷா, அது அல்லாஹ் கொடுத்த நாடியவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு, அது அவனுடைய கையில இருக்குது என்று அவர்களை ஆறுதல் படுத்தினார்கள். அடிமைகளை சமத்துவமாக நடத்த வேண்டும், நீங்கள் உண்ணக்கூடிய உணவை கொடுக்க வேண்டும், நீங்கள் கொடுக்கக்கூடிய உடையை கொடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா அதே மாதிரி இவங்க என்ன ஆடை அணிகின்றார்களோ அதே மாதிரி ஆடை அடிமைக்கு. யார் முதலாளி யார் தொழிலாளின்னே தெரியல, கொஞ்சம் வித்தியாசம் காட்டலாம. ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லலையே. அதாவது அப்படியே பின்பற்றக்கூடியவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன்னுடைய மனைவிக்கு உணவை ஊட்டுவது சிறந்த தர்மம் என்று ஒரு ஹதீஸ் சொன்னார். இந்த ஹதீஸை படிச்சே ஒரு ஜெர்மன் ப்ரொஃபஸர் இஸ்லாத்திற்கு வந்திருக்கார். மூன்று பாயிண்ட்: பசித்தவுடன் புசிப்பது, வேறு யாரை பார்த்தாலும் புன்னகையோடு சந்திப்பது, உன் மனைவியினுடைய வாயில் உணவை ஊட்டுவது, இந்த மூன்றை வச்சு தான் நான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு சொல்லி அந்த ஜெர்மன் ப்ரொஃபஸர் தன்னுடைய காரணத்தை சொன்னார். ஏனென்றால் உலக அமைதி அதில் அடங்கியது, வீட்டில் அமைதி அதில் அடங்கியது, உடலினுடைய ஆரோக்கியம், அந்த இந்த மூன்று தானே உலகம். உலகம், உடல், வீடு, இந்த மூன்றுக்குமான அடித்தளமே இந்த ஹதீஸில் இருக்குன்னு சொல்லி அவர் இஸ்லாத்துக்கு வந்தார். ஹை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய மனைவியினுடைய வாயில் உணவை ஊட்டி விடுவது சிறந்த தர்மம் என்று சொன்னார். அபூதர் கிஃபாரி அவர்கள் கொஞ்சம் கராரா இருக்கக்கூடியவர்கள், பிடிவாதமாக இருக்கக்கூடியவர்கள், யாரிடம் அதிகம் பேசாதவர்கள், உலகத்தினுடைய நுகர்வதிலிருந்து தள்ளி நிற்கக்கூடியவர்கள். எது தேவையை பசிச்சா சாப்பிடுவாங்க, அதிக பேச மாட்டாங்க. அதுதான் பெருமானார் சொல்றாங்க, என்னுடைய வீடு கிடையாது சொந்தமா, ஏதாவது ஒரு குடிசையை போட்டுட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா துறவரம் இல்லை, மனைவி இருக்காங்க. துறவரம் தான் இஸ்லாத்துல, அந்த சுன்னத்தை அவங்க விட மாட்டாங்கல்ல. துறவரம் என்பது லா ருஹ்பானியத்தை ஃபில் இஸ்லாம். ஆனா இவர்கள் என்ன செய்ய மாட்டாங்கன்னா, ஒரு சூஃபித்துவ பற்றற்ற வாழ்க்கை அதிகமாக என்ன செய்யறதில்லை, அனுபவிக்கிறது இல்லை. எது தேவையோ அதை மாத்திரம் அனுபவிப்பாங்க, அப்படி உள்ள ஆள். அப்ப இந்த ஹதீஸை கேட்ட உடனே மனைவிக்கு தான் ஊட்டி விடணுமே அப்படின்னு சொல்லி உடனே வீட்டுக்கு போனாங்க. ஒரு செம்புல தண்ணி எடுத்து மனைவிட்ட கொடுத்து குடி அப்படின்னு சொல்லி வாய்கிட்ட வச்சு குடிக்க சொன்னாங்க. அவங்க நான் தண்ணி கேட்கலையேங்கிறாங்க.
அதுக்கப்புறம் குடித்தார்கள். அப்ப எனக்கு கூலி நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உடனே அதை அமல் செய்யக்கூடியவர்கள், அந்த மாதிரியான சுபாவத்தில் உள்ளவர்கள். ஒரு தடவை தபூக் யுத்தத்திற்காக சென்று கொண்டிருக்கும் பொழுது எல்லாரும் முன்னால போய்கிட்டு இருக்கிறாங்க. அபூதர் கிஃபாரி அவர்களுடைய ஒட்டகம் பின்னாடி வர்றாங்க. ஒட்டகம் மக்கர் பண்ணுது, சரியா போக மாட்டேங்குது. அது வயதான ஒட்டகமா என்னன்னு தெரியல. எனவே இவ எவ்வளவோ முயற்சி பண்றாங்க, முடியல. அந்த கூட்டம் போய்கிட்டே, ரசூலுல்லாவோட கூட்டம் அந்த போய்கிட்டே இருக்குது. கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் போயிடுச்சு. இவங்க ஒட்டகத்தை சரி பண்ணி பார்க்க முடியல. கடைசியில் ஒட்டகத்தை விட்டுட்டு இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அது தன்னுடைய சாமான்களையும் தொடச்சு நடந்தே போறாங்க. ஒரு புள்ளியாக ஒரு ஆள் வரும்போது ரசூல்லா பார்த்துட்டாங்க. ஹுவ அபூதர், அவர் அபூதர் தான். எம்ஷி வஹீதன் வயமூத்து வஹீதன் வயுபாசு வஹீதன். அவர் தனியாக வருகிறார், தனியாகத்தான் மரணமாகுவார், தனியாகத்தான் எழுப்பப்படுவார். ரசூல்லா சொன்ன வார்த்தை. அதுக்கு பின்ன போய் சேர்ந்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இவர்களால் மற்ற சஹாபிகளோடு சகித்து ஒற்றுமையாக வாழ முடியல. யாரை பார்த்தாலும் என்ன ரெண்டு சாப்பாடு, ரெண்டு விதமான கறி வச்சு சாப்பிட்ற, நோன்பு திறக்கும் போது என்ன இப்படி அதிகபட்சமாக நீ வந்து என்ன செய்யற, அருந்துகிறாய், இப்படி ஆடம்பரமாக சாப்பிடுறிய, அனுபவிக்கிறாயே. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்க சிரியாவுக்கு அனுப்பிட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா காலம் வரைக்கும் இருந்தாங்க. ரசூலுல்லாஹுடைய காலத்தை பின்பு இருபத்தோரு ஆண்டு காலம் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க இவங்க. அங்க போய் முஆவியா ரலியல்லாஹு தஆலாவோட, ஆனா இவங்க மூத்த சஹாபி, ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்திற்கு வந்தவர்கள். அதனால இவர்களை வந்து மற்ற சஹாபிகள் மதிப்பாங்க. ஆனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்க கவர்னரா இருக்கிறாங்க. ஆனா அவர்களால் இவங்களை சமாளிக்க முடியல. தங்கம் வெள்ளி வச்சுக்கிறவங்க கூட எல்லாம் சண்டை. வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபில்லத்த, தங்கம் வெள்ளி வச்சிருக்கிறவங்க பூரா அதை காய்ச்சி அவங்க முதுகுலையும் நெத்திலையும் ஊத்தப்படும்னு ஒரு ஆயத்து வருது. அது அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்காம சக்காத்து கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு. ஆனா இவர்கள் அது வச்சிருக்கவே கூடாதுங்கிறாங்க, சேமிச்சு வச்சுக்க கூடாதுங்கிறாங்க. அப்படி இவர்களுடைய இஜ்திஹாத் அது. உன்னுடைய ஆபரணமா நீ போடுறத போடு, மற்றதை பெட்டியில வச்சுக்கிட கூடாது அப்படின்னு இவங்களுடைய. எனவே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள ஒன்றும் செய்ய முடியல. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கடிதம் எழுதி இவரை நீங்க அழைச்சுக்கிடுங்க, ஏன்னா மூத்த சஹாபி அதுக்குண்டான மரியாதையை கொடுக்கணும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு கடிதம் எழுதி நீங்க அங்க வந்துருங்க என்று சொல்லி மக்காவுக்கு வர சொல்லிட்டாங்க. மக்காவில் ஹஜ்ஜுக்கு போன இடத்துல இவங்களுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா ஒரு சட்டம் சொல்லியிருக்காங்க, யாருக்கும் ஃபத்வா கொடுக்கக்கூடாது, யாருக்கும் தீர்ப்பு சொல்லக்கூடாது, ஒன்றை கொண்டு நீங்க இருக்கணும், தீர்ப்பு சொல்றதுக்கு காலி இருக்கிறாங்க என்று அவர்களுக்கு நசீஹத்து பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு முடியல. ஏதாவது ஒண்ணு பார்த்துட்டாங்கன்னா உடனே சண்டைக்கு போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க எதுவும் தீர்ப்பு சொல்லக்கூடாது, ஹதீஸ் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாவிடம் இருந்து கிடைத்த ஒன்ற ஒரு செய்தியை நீங்க என் கழுத்துல கத்தியை வச்சு அழுத்துவதற்கு முன்பு நான் சொல்லிட்டு தான் சாவேன். அப்படி ஒரு, அதாவது அந்த காலத்துல உலமாக்கள் சொல்லுவாங்க, சஹாபிகளுக்கு மத்தியில் உள்ள ஒரு கம்யூனவாதி மாதிரி அவர். அந்த அளவுக்கு மார்க்கத்தை பேணுதல வெறியோடு பேணக்கூடியவர்கள். கடைசியில உஸ்மான் அலி அல்லா தலான் அவர்கள் ரபதா என்ற ஒரு ஏரியாவுக்கு இவங்களை போக சொல்லிட்டாங்க. அது பட்டணமும் இல்லை, கிராமமும் இல்லை, ஒரு மாதிரியான ஒரு ஊர், யாரும் இருக்க மாட்டாங்க. இவர் தனியாக தான் வாழ இவங்களும் பிரியப்படுறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் எப்படி வருது பாருங்க. அந்த ரபதாங்கிற ஏரியாவுக்கு போயிட்டாங்க. அங்கேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தினுடைய எந்த பகட்டிலையும் தன்னை மாட்டிக்கொள்ளாதவர்கள் அபூதர் அல் கிஃபாரி அவர்கள். எந்த ஆடம்பரத்தையும் செய்யல. இவ்வளவுக்கு அவங்க மனைவி அவங்களோட ஒத்து வாழ்ந்திருக்கிறாங்க பாருங்க, அது ஒரு பெரிய தியாகம். கடைசியில் அவர்கள் நோய்வாய்ப்படுகின்றார்கள். மரணத்தினுடைய நோய் மாதிரி தெரியுது. மனைவி அழுகுறாங்க. அப்ப ஏன் நீங்க அழுகுறீங்கன்னு கேட்கும் பொழுது, இல்லை கஃன் துணிக்கு காசு இல்லை, உங்களை குளிப்பித்து அடக்குவதற்கு ஆள் இல்லை யாரும், இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குதே என்று சொன்னவுடன் அப்ப அபூதருக்கு பாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், வேற ஒரு சமயத்துல சொல்லியிருக்காங்க, தனியா மோத சொன்னாங்களா இல்லையா? அப்பொழுது ஒரு வாணிப கூட்டம் வரும், அந்த வாணிப கூட்டம் தான் அவரை அடக்கம் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லும்போது அபூதர் அல் கிஃபாரியை குறித்து சொல்லல, ஒருவர் தனியாக மரணமாவார், அவரை அடக்குவதற்கு ஒரு வாணிப கூர்வம் வரும்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது இருந்தவர்கள்ல எல்லாரும் மூத்தாயிட்டாங்க, இப்ப நான் மட்டும்தான் இருக்கேன், எனவே நீ கவலைப்படாத, ஒரு வாணிப கூட்டம் வந்து என்னை அடக்கம் செய்யும் என்று சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒரு வாணிப குழு வருகிறது. இவர்களை அவங்களுடைய மனைவி அவர்களை சந்திச்சு சொல்றாங்க. அந்த கூட்டத்தில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறாங்க.
அவர்கள்தான் அவர்களுக்கு குளிப்பிச்சு தஃபன் செய்து அவர்கள்தான் தொழுகை நடத்தியதாகவும் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இப்படி உலகத்தினுடைய ஓட்டத்தோடு ஒட்டாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அத்தனையையும் பின்பற்றி, அதுவும் உடனே பின்பற்றி முழுக்க முழுக்க நன்மையை அடைவதில் ஆர்வம் காட்டிய அபூதர் கிஃபாரி அவர்கள் அல்லாஹ் பொருந்திக் கொண்டு உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி.